ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வந்து முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு. நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாப்பிட்றது, நல்ல லைஃபு, சுற்றி பார்க்குறது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்படிக்காக தான் சம்பாதிக்கிறோம். அதில் முக்கியமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நலம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறோம், இவ்வளோ உழைக்கிறோம். இப்போ வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பத்து ஃபுட்டு வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தி ஃபுட், அதனால் முடிஞ்ச அளவு எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்கிறது யார் அப்படின்னா நம்ம சுகர் தான். உங்களுக்கே தெரியும், நீங்கள் அதிக ஆக்டர்ஸ் கிட்ட வந்து கேட்டிங்க அப்படின்னா, இல்லை டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சுகரே எடுத்துக்க மாட்டாங்க, சுகரே அவாய்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு அவங்கள்ட்ட கேட்டால் டயபெட்டிக்ஸ் உண்டாகும், இது வந்து ஹெல்த் ஸ்கின்னை பாதிக்கும் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட ரீசன்ஸ் வந்து வந்துமே சொல்லுவாங்க. பட் நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, மற்ற நல்லா உழைக்கிறவங்க என்னென்னா ஓவர் சுகர் எடுத்துக்கிறோம். இதனால் வந்து உடம்பு வந்து அதிகமாக வெயிட்டு போடும், மற்ற மற்ற வியாதிகள் வரும். ஸோ அதனால் சுகரை வந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள், அதாவது குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடு ஃபுட்ஸுன்னு சொல்லிட்டு, ஸோ இந்தியாவில் அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த ஃப்ரைடு ஃபுட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இதையும் வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன், நான் எப்படி குறைக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்தா, ப்ரெட் ப்ரெட்டு இதெல்லாமே வந்து சாப்பிட்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே மைதாவில் பண்ணுறதுனால இது செரிமான செரிமானம் ஆக ரொம்ப நேரம் எடுத்துக்கும். கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தினே வந்து சொல்லுறாங்க உலகம் ஃபுல்லாகவே. இதில் அதிக கார்போஹைட்ரேட் வந்து இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளட்டு சர்க்குலேஷனுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் இதையும் அவாய்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காஃபி. காஃபி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காஃபி பிரியர்களாகவே இருப்பாங்க. சில விதத்தில் காஃபி நன்மைகளாக இருந்தாலும் அதில் இருக்கிற கெஃபைன் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து கொடுக்குது. ஹை பிளட் ப்ரெஷர், ஸோ இதெல்லாம் கொண்டு வருது. ஸோ காஃபி எடுத்துக்கோங்க, பட் அதிகளவு எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணணும்னு சொல்லலை, முடிஞ்சளவு குறைச்சிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஓரளவு சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அமிர்தமே அதிகமாக சாப்பிட்டா ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்களோ, ஸோ அதுதான். அதுக்கப்புறம் நம்ம அஞ்சாவது இடத்துல பிடிச்சிருக்கு சால்ட்டு. இது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இன்றியமையாத ஒன்றா இருக்குது. இலையில ஃபஸ்ட்டு போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சால்ட்டாக தான் இருக்கும். பட் இது வந்து நெசசரி நியூட்ரிஷன். ஆனால் என்ன அப்படின்னா ரொம்ப அதிகமாக கொடுத்தா அது வந்து இன்பேலன்ஸ்டாக நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோடியம் இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஃபுட் ரிலேட்டட் இஷ்யூ, ஃபுட்டு இந்த ஃபுட்டில் வந்து அதிகமாக இது போடுறதுனால ஸோ அதிக இஷ்யூஸாக வரும். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேக்கு, பன்னு இதெல்லாம் சாப்பிடும் போது அதில் வந்து சுகர்ஸ் அதிகமாக போட்டிருக்கிறதுனால அதில் வந்து ஆபத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ரிலேட்டட் ஃபுட்டெல்லாம் வந்து குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
அடுத்தது யாருன்னு பார்த்தா அதிக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்குலேருந்து பிடிச்ச பொட்டோட்டோ சிப்ஸ், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம், ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஏகப்பட்ட ஃபேட் அண்ட் கலோரிஸ் இருக்கிறதுனால பொட்டேட்டோ சிப்ஸை வந்து அதிகமாக வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுலாம் ரொம்ப கெடுதல் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கன் அண்ட் சாசஸ். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக எடுத்துக்க சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா கேன்சர் ரிஸ்க் அதிகமாக இருக்குன்னே சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எட்டாவதாக இருக்கிற இடத்துல யாருதுன்னா பாம் ஆயில். இப்போ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா விளம்பரத்தில் பாம் ஆயிலும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு ஹல் அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட ஃபேட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஹை கொலஸ்ட்ரால் இது எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்கர் அண்டு பீஸா. இது வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாகவே ஜங்க் ஃபுட்ஸுன்னு வந்து சொல்லுவோம். இந்தியாவில் முன்னாடிலாம் இது கிடையவே கிடையாது. பட் வெளிநாட்டில் இது சாப்பிட்றத பார்த்துட்டு இப்போ அதிகமாக இந்தியாவில் ஈவன் குழந்தைங்க முதற்கொண்டு இது அதிகமாக சாப்பிட்றாங்க. இது ரொம்ப ஜங்க் ஃபுட்டுங்கிறதுனால நம்மளுக்கு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூ அதிகமாக வரவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் India climate compare with other countries ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ அதனால் இதனால் அதிகமாக வந்து இஷ்யூஸ்லாம் வரும். ஈவன் வந்து அதிக பேர் பீஸா சாப்பிட்டுலாம் இறந்துருக்காங்க. அவங்க நீங்கள் அதிகமாக செய்தி பார்த்துருப்பீங்க. அதனால் முடிஞ்சளவு குறைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சீஸ். சீஸை பிடிக்காத ஆளே மோஸ்ட்லி இருக்க மாட்டாங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து சீஸ் சாப்பிடுவாங்க. இது ஃபுல்லாக டைரி ப்ராடக்ட்டுங்கிறதுனால இதில் ஃபேட்டும் அதிகமாக இருக்கும். அந்த ஃபேட்டை நம்ம கரெக்டாக கரைச்சிட்டா பிரச்சனை இல்லை. பட் அதை கரைக்கலைன்னா அகைன் வந்து ஹார்ட் டிசீசஸ் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் முடிஞ்சளவு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு இதேமாரி ஃபு நல்லா இருக்கணும் அப்படின்னா இதேமாரி ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். ஈவன் நானும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் மோஸ்ட்லி வந்து குறைச்சிட்டேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி யாரெல்லாம் வந்து நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.